ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எம்எஸ் Meenakchi Ragini. எல்லாம் டீ காஃபி சாப்பிட்டீங்களா? பசிக்குது.
அத்தை புட்டு சாப்பிடுங்க, புட்டு செஞ்சுருக்கேன்.
நான் புட்டெல்லாம் சாப்பிட முடியாது, முழுசாக கொடு. இந்த பொண்ணு புட்டு சாப்பிடுங்க புட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லுதுங்க. எனக்கு புட்டெல்லாம் வேண்டாம், முழுசாக தான் வேணும். எனக்கு பசிக்குது, நிறையா பசி பசி இருக்குது. அதனால் நான் புட்டெல்லாம் திங்க மாட்டேன். சரியா? முழுசாக கொடு.
புட்டு தான் இருக்குது, சாப்பிடுங்க வேணும்னா.
எனக்கு புட்டெல்லாம் வேண்டாம், கண்டிப்பாக எனக்கு புட்டு வேண்டாம். உங்கள் புருஷனுக்கு கொடுங்க நீங்கள் புட்டு. எனக்கு வந்து புட்டு புட்டெல்லாம் வேண்டாம், எனக்கு முழுசாக தான் வேணும் சொல்லிட்டேன். எனக்கு மு எனக்கு வந்து புடாமல் வேணும். புட்டெல்லாம் எனக்கு எந்த பொருளும் எனக்கு வேண்டாம். சரிங்களா? எனக்கு பசிக்குது, நான் ரொம்ப பசியில் கம்பெனி போயிட்டு பசியில் வந்து உட்காந்துருக்கேன். அந்த பொண்ணு புட்டு தின்னு புட்டு தின்னுன்னா நான் எதை புட்டு திங்கிறது சொல்லுங்கள் நீங்களே.
புட்டு செஞ்சுருக்கேன் வீட்டில், அதான் அத்தையை புட்டு செஞ்சு சாப்பிட சொல்கிறேன்.
நீ அப்படி எப்படி புட்டு செஞ்ச? புடாமலாம் செய்யணும் நீ வீட்டில். நீ எதுக்கு புட்டு செஞ்ச?
அதுக்கு பேரே புட்டு தான் அத்தை, அதான் புட்டு சாப்பிடுங்க அப்படிங்கிறேன்.
அதை தான் அதை தான் கேட்குறேன். ஏன் அந்த புட்டு செஞ்ச? நீ புடாமல் தானே செய்யணும். நான் என் பிள்ளை எல்லாம் கொஞ்சமாக சா நல்லா சாப்பிடுவோம், பசிக்குது இல்லை.
நீங்கள் பசி
நீ எதுக்கு புடாமல் செஞ்ச புட்டு? நீ நீ எதுக்கு புட்டு செஞ்ச? எனக்கு அப்படியெல்லாம் வேண்டாம், எனக்கு என் பிள்ளைக்கு புடாமல் தான் வேணும்.
புட்டு தான் செஞ்சு வச்சுருக்கேன், பசிக்குது சாப்பிடுங்க.
இந்த மாதிரி திருப்பி திருப்பி சொல்லாத. எனக்கு எனக்கு புடாமல் தான் வேணும். அடி அடிச்சுன்னு வச்சுக்கோ.
புடாமையா?
புட்டு புட்டுன்னு புட்டு கொடுக்குறாங்க. எனக்கு அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு பசிக்குது. சரிங்களா? எனக்கு வந்து எனக்கு சாப்பாடு வேணும் இப்போ. அந்த புட்டு புட்டெல்லாம் எனக்கு வேண்டாம்.
புட்டு இருக்குது, கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு உக்காந்துக்கிடுங்க.
எனக்கு அது என்ன புட்டு திங்க சொல்கிறான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவன் என்ன புட்டு திங்க சொல்கிறான்.
என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, புட்டு தான் இருக்குது, இஷ்டம்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா போங்க.
என் மருமகன் என்னை கொடுமைப்படுத்துறான். இவனார் கேட்டுங்க, இவரானார். இவன் வந்து என்னை புட்டு திங்க சொல்லி கொடுமைப்படுத்துறான் கேட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக காமெடி ட்ரை பண்ணுறோம், வருதான்னு பார்க்குறோம். எதுவும் ஆரம்பம் தானே, இதுவும் ஒரு ஆரம்பம் தான். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுறோம், காமெடிக்கு காமெடிக்கு ட்ரை பண்ணி பார்க்குறோம். வரட்டும், இதுதான் ஆரம்பம். இன்னும் இருக்க இருக்க காமெடி நாங்களே ரெடி பண்ணுறோம். ரெடி பண்ணி ரெடி பண்ணி எங்களால் முடிஞ்சதை, என்னால் முடிஞ்சதை முயற்சி பண்ணுறேன். முயற்சி தான் முடிவு, முயற்சி தான் வெற்றி. எல்லாத்துக்குமே நம்ம முயற்சி பண்ணணும். எதையுமே வந்து முயற்சி பண்ணாமல் நடக்காது, முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. ஆனால் இந்த பொண்ணு என்னை புட்டு தின்னது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்த்துங்க. என்னை புட்டு தின்னு புட்டு தின்னு புட்டு தின்னு எப்போவுமே முழுசாக கொடுக்க மாட்டேங்குது இந்த பொண்ணு. புட்டு புட்டு தான் கொடுக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குது. நான் நிறையா சாப்பிடுவேன். பாருங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துறா இவன் என்னைய. சரிங்களா? இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எம்எஸ் Ragini, எம்எஸ் மீனாட்சியோட அம்மா. சரிங்களா? Okay, bye. இப்போ எல்லாம் விவரிசே போக மாட்டேங்குது.
பாய்.
வெற்றிப்படியை நான் தொட போகிறேன்னு சொல்லி என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஆயிரம் ச சப்ஸ்கிரைபருக்கு நான் ஏதோ ப பொருள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் விவரிசே போக மாட்டேங்குது. கண்ணு வச்சிட்டிங்களா? சப்ஸ்கி சப்ஸ்கிரைபர் அனைவரும் கண்ணு வச்சிட்டிங்களா? என்னமோ பண்ணிட்டீங்க, அதுக்கு தான் எனக்கு விவரிசே போக மாட்டேங்குது. சரிங்களா? Please subscribe, like, comment. Okay, bye. உங்கள் எம்எஸ் Meenakchi Ragini.